ஹாய் ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம தமிழில் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியுமே வந்து ப்ரீவியஸில் கேட்ட தமிழ் தகுதி தேர்வுலேருந்து 50 வினாக்கள் பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கான 50 வினாக்கள் பார்த்துடலாமா? ஸோ இன்றைக்கி டெஸ்ட் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 31. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா 30 டெஸ்ட் வந்து Free test வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த இதுவே நீங்கள் பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலில் வந்து ப்ளேலிஸ்ட்டில் வந்து டீட்டெயிலாக வந்து தமிழ் தகுதி தேர்வு டெஸ்ட்டு நம்ம கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ டேரெக்டாக நீங்கள் ஓப்பன் பண்ணி டெஸ்ட்டை ரைட் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம தமிழ் மட்டும் கிடையாது, ஜிஎஸ்சில் வந்து Science, ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, எக்கனாமிக்னு ஒவ்வொரு topic wise previous year question and answers test பார்த்துட்ருக்கோம். அதுவுமே நம்ம ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, சரிங்களா? நீங்கள் ஓப்பன் பண்ணி டெஸ்ட்டு ரைட் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து பிடிஎஃப் நோட்ஸ் வேணும்னு கேட்டிருந்தீங்க. ஸோ நான் டீட்டெயிலாக நான் வாட்ஸ்அப் நம்பர் வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம், சரிங்களா? டிஸ்கிரிப்ஷனில் என்னென்ன பிடிஎஃப் வந்து நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குன்னு ஃபுல் டீட்டெயில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுட்டு வாங்கிக்கலாம். வெறும் 400 ருபீஸ் தான். ஸோ நிறைய பேர் வந்து வெறும் 400 ரூபாய்க்கு இத்தனை தரீங்களான்னு கேட்குறீங்க. வெறும் 400 ரூபாய்க்கு தான், சரிங்களா? ஸோ ஃபுல் நோட்ஸோட பிடிஎஃப்மே நம்ம கொடுத்துட்ருக்கோம் with current affairs, previous question and answers எல்லாமே சேர்த்தியே, சரிங்களா? வேணுங்கிறவங்க கலெக்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து முன்னாடி நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். பார்க்கலாங்களா? ஸோ இந்த 50 வினாக்களையும் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கான கொஷின் இடையில இருக்கு. ஃபஸ்ட் கொஷின், சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. சந்திப்பிழையற்ற வாக்கியம் எதுன்னு கேட்டிருக்காங்க. தகவல்களை திரட்டு, தகவல்களை திரட்டு, தகவல்களை திரட்டு இத்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே இத்து கொடுக்கல, சரிங்களா? ஸோ இதில் வந்து எதுப்பா சரி? ஸோ இது எது வரும்? இத்து வருமா? கரெக்டாக தகவல்களை திரட்டு அப்படின்னு தானே சொல்லுவோம். ஸோ இங்கே வந்து வரல. அடுத்து முதியவருக்கு கொடு, முதியவருக்கு கொடு, முதியவருக்கு கொடு அப்படிங்கிறதுக்கு இங்கே வந்து இக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே இக்கு கொடுக்கல, கரெக்டாக? ஸோ அப்போ எது வரும்? இக்கு கொடுத்தது தான் வரும், கரெக்டாக? முதியவருக்கு கொடு, சந்திப்பிழையற்ற வாக்கியம்னா இதுதான், சரிங்களா? ஸோ அப்போ எது ரெண்டும் சரியாக கொடுத்துருக்காங்க? 1 3 சரியாக கொடுத்துருக்காங்களா? 1 3 சரியாக கொடுத்துருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏப்பா, 1 3 மட்டும் சரி, சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள் ரெண்டாவது கேள்வி, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஸோ அகர வரிசைப்படி கேட்டிருக்காங்களா? ஸோ மினிமம் வந்து ஒரு 2லேருந்து 3 கொஷின்ஸ் ஆகுது இந்த டாப்பிக்லேருந்து ரிப்பீட்டாக கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாருங்கள், விருந்தினர் ஒருவர் வந்தால் அவரை வியந்து உரைத்தல் நன்று. ஸோ இதில் ஃபஸ்ட் வந்து பாருங்கள், ஆ வருமா? அவரை. ஸோ 4லையுமே அவரை இருக்கா? அடுத்து வந்து பாருங்க என்ன வரும்? உரைத்தல், ஊ ஊ வந்து 1 2 3 3 இடத்துல இருக்குது. அடுத்து வந்து என்ன ஓ வருமா? ஓ வந்து 3 இடத்துல இருக்குது. அதுக்கப்புறம் என்ன நா வருமா? காயில் இது இல்லை. ஸோ நா நா நன்று நன்று கரெக்டாக 2 அணதில் இருக்குது. வந்தால் வாக்கு அப்புறம் தான் வி வருமா? ஸோ இது ரெண்டில் வா இருக்குது. அடுத்து வியந்து விருந்தினர். ஸோ இதில் தான் ரெண்டு கன்ஃபியூஸ் ஆகுது பாருங்கள். வியந்து யா தான் ஃபர்ஸ்ட் வரும், அப்புறம் தான் ரூ வரும், கரெக்டாக? அப்போ வியந்து விருந்தினர். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி தான்ப்பா சரி, கரெக்டாக? அவரை உரைத்தல் ஒருவர் நன்று வந்தால் வியந்து விருந்தினர், சரியா? ஆன்சர் ஆப்ஷன் பி தான் வந்து சரி.
அடுத்த கேள்வி வந்து பாருங்கள், வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை காண்க. வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் கேட்டிருக்காங்க. ஸோ தொழிற்பெயர்னால என்ன சொல்லியிருக்க? இல் அந்த மாதிரி தான் வரும்னு சொன்னால் நடவோட தொழிற்பெயர் என்னப்பா? நடத்தல். நடவோட தொழிற்பெயர் என்ன? நடத்தல் தான் சரி. கரெக்டா? அடுத்து வந்து பாருங்கள், வேர்ச்சொல்லின் வினை எச்சம் கேட்டிருக்காங்க. வினை எச்சம், எச்சத்தை கொண்டு முடிவது எது? தா. தாள என்ன வரும்? தந்து. வினை எச்சம் தான் கேட்டிருக்காங்க, தந்து தான் வரும். சரிங்களா? ஸோ நம்ம பிடிஎஃப் நோட்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம் நான் சொல்லியிருந்தேன். அதில் வந்து பெரிய டேப்லேஷன் மாதிரி கொடுத்து வினையலனையும் பெயர், வினை எச்சம், பெயர் எச்சம் எல்லாமே கொடுத்துருப்போம். சரிங்களா? தொழிற்பெயர் ஒவ்வொரு ப்ரீவியஸில் கேட்ட கொஷின்ஸுக்கும் வந்து ஒரே டேப்லேஷன் மாதிரி கொடுத்து வித் எக்ஸ்ப்ளனேஷன்ஸும் கொடுத்துருப்போம். சரிங்களா? ஸோ இன்கேஸ் உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், ஃபுல் டீட்டெயிலுமே கொடுத்துருக்கோம். ஸோ வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. அடுத்த கேள்வி வந்து பாருங்கள், அஞ்சாவது கேள்வி, வேர்ச்சொல்லை கொடுத்து வினையெச்சம் உருவாக்கல் கேட்டிருக்காங்க. வேர்ச்சொல் கொடுத்துட்டு வினையெச்சம் கேட்டிருக்காங்க. கரெக்டாக? கொடு, கொடு என்னும் வேர்ச்சொல்லின் வினை எச்சம் என்ன வரும்? வினை எச்சம் கேட்டிருக்காங்க. கொடுத்து, கொடுத்தான் வராது. சரிங்களா? கொடுத்து தான் வரும். ஆப்ஷன் சி கொடுத்து தான் சரி. ஆறாவது கேள்வி, வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் கேட்டிருக்காங்க. கான், கானோட தொழிற்பெயர் என்ன வரும்? காணல். ஆப்ஷன் டி காணல் தான் வரும். சரிங்களா? ஏழாவது கேள்வி, வேர்ச்சொல்லை தெரிவு செய்க. வென்றார், வென்றாரோட வேர்ச்சொல் என்னப்பா வரும்? வெண், வெல் வராது. சரி, வெல் வராது. சரி, வெல் தான் வரும். கரெக்டாக? சரி, நான் மாற்றி சொல்லிட்டேன். வெண் வராது, வெல் தான் வரும். சரிங்களா? ஆப்ஷன் சி தான் வந்து சரி. வென்றாரோட வேர்ச்சொல் என்ன அப்படின்னா வெல் தான் சரி, வெண் வராது. சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பாருங்க, எட்டாவது கேள்வி, வந்தவர், வந்தவர் என்பதன் வேர்ச்சொல் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதில் வந்து பாருங்கள், வந்தவருக்கு என்ன வரும்? வரு போட முடியுமா? இல்லைல்ல, வேர்ச்சொல் என்ன? வா தான் வரும். சரிங்களா? சரியான ஆன்சர் வினை வினை சரி, வேர்ச்சொல் என்ன கேட்டிருக்காங்க? வா தான் வரும். கரெக்டாக? அடுத்தது வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. இதில் வந்து பாருங்கள், வருகிறான், வருகிறானுக்கு என்ன வரும்? வரும்னு சொல்லுமா? கிடையாது. இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வரும்? வா தான் வரும். சரிங்களா? ஸோ நோட் பண்ணிக்கோங்க, எது எதுக்கெல்லாம் வந்து வா வருது அப்படின்னு. கரெக்டாக? வந்தவர், வருகிறான் எல்லாத்துக்குமே வந்து வேர்ச்சொல் என்ன? வா தான் வரும். சரிங்களா? அடுத்த கேள்வி வந்து பாருங்கள், பத்தாவது கேள்வி, ஒரு பொருள் தரும் பல சொற்கள் கேட்டிருக்காங்க. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். போது, அலர், வி, செம்மல் ஆகிய சொற்கள் எதை குறிக்கும்? பூவின் நிலைகள். பூவின் நிலைகள் இருக்குல்லப்பா, என்னென்ன நிலைகள் இருக்குது? ஸோ அதெல்லாமே நம்ம ப்ரீவியஸில் பார்த்துருக்கோம். அது இல்லாமல் தனியாக இதுக்குன்னே வந்து ஒரு ஷார்ட்ஸு நான் போட்டிருக்கேன். கரெக்டாக? பூவின் 7 நிலைகள் இருக்குல்ல, ஸோ அது என்னென்னு என்னென்னு பார்த்துக்கோங்க. அதில் வந்து இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பூவோட நிலைகளை தான் குறிக்கும். அடுத்து வந்து பாருங்கள், பொருள் வேறுபாடு இருந்து பொருளை தேர்வு செய்க. பனி, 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 பனி. ஸோ பாருங்கள், 2 சுழினி 3 சுழினி இருக்கா? இதில் எது வரும்? இந்த பனி அப்படிங்கிறது வந்து குளிர்ச்சி. ஸோ இந்த 3 சுழினி வர்றது வந்து வேலை குறிக்கும். கரெக்டாக? பனி குளிர்ச்சி, பனி வேலை. ஆப்ஷன் ஏ தான் வந்து சரி.
அடுத்த கேள்வி பாருங்க, ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு இருந்து சரியான இணையை காண்க. அலை, அலை. சொல்லுங்க என்ன வரும்? அலை. இது வந்து என்ன வரும்? கடல் அலை வருமா? கடல் அலை. இது வந்து அழைத்தல், வரவழைத்தல். ஸோ இது வந்து அழைத்தல், அந்த அலை வரும். கரெக்டா? ஆப்ஷன் பி கடல் அலை, வரவழைத்தல், அழைத்தல். ஸோ இதெல்லாமே இது குறிக்கும். 13வது கேள்வி, மனம் மனம். ஒளி வேறுபாடு இருந்து சரியான பொருளை காண்க. மனம் ரெண்டு சொல்லினா மனம் அப்படிங்கிறது என்ன? உள்ளம். இந்த மனம் அப்படிங்கிறது வந்து என்ன? ஸ்மெல், வாசனை சொல்லுவோமா? வாசனை. ஆப்ஷன் சி உள்ளம் மற்றும் வாசனை. சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இரு பொருள் தரும் சொற்கள்னு சொல்லிட்டு நம்ம ப்ரீவியஸ் லாஸ்ட் போட்ட வீடியோ பார்த்துருப்போம். ப்ரீவியஸில் கேட்ட எல்லா கொஷின்ஸும் அந்த ஒரு வீடியோவில் நம்ம போட்டுட்டு இருக்கோம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தனித்தனியாக டாபிக் வைஸ் ப்ரீவியஸ் இயர் கொஷினோட ஆன்சர்ஸும் நம்ம Revision பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதையுமே கரெக்டாக பார்த்துக்கோங்க. எது எது ரிப்பீட்டாக கேட்டிருக்காங்கன்னு உங்களுக்கு ஒரு கிளியரன்ஸ் வரும். சரிங்களா? 14வது கேள்வி, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். அப்ஜெக்டிவ். அப்ஜெக்டிவ்னா என்னப்பா? குறிக்கோள், ஒப்பந்தம், நம்பிக்கை, பொருள்கோள். அப்ஜெக்டிவ் அப்படிங்கிறது வந்து என்ன? குறிக்கோள். ஆப்ஷன் ஏ குறிக்கோள் தான் சரி. 15வது கேள்வி, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தெரிவு செய்க. ஆர்டிஃபேக்ட். ஆர்டிஃபேக்ட்னா என்னப்பா? அழகியல், கலைப்படைப்புகள், தொன்மம், கலையியல். ஆர்டிஃபேக்ட்னா கலைப்படைப்புகள். ஆப்ஷன் பி கலைப்படைப்புகள். அடுத்து வந்து பாருங்க 16வது கேள்வி, ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் கேட்டிருக்காங்கப்பா. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். ஸோ இது வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். ஸோ நம்ம லாஸ்ட்டு கொஷினே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து கலைச்சொற்கள் தான் கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா 6லேருந்து 12th வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கலைச்சொற்கள், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அலுவலகம் சார்ந்த கலைச்சொற்கள் கேட்பாங்க, பிற மொழிக்கு ஈக்குவலான தமிழ் சொற்கள் கேட்பாங்க. சரிங்களா? ஸோ இதுவே கிட்டத்தட்ட ஒரு 15 கொஷின்ஸ் வந்து கேட்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ப்ரீவியஸ் இயரில் கிட்டத்தட்ட ஒரு 5 to 7 questions வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் இந்த டைம் வந்து கொஷின்ஸ் அதிகமாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. 6லேருந்து 12th வரைக்கும் ஃபுல்லாகவே படிச்சுக்கோங்க. அடுத்து வந்து பாருங்கள் 17வது கேள்வி, சரியான வினை மரபை காண்க. வளவன் பழம் சாப்பிட்டான். வளவன் பழம் சாப்பிட்டான் சொல்லுவோமா? பழம் தின்றான் தான் சொல்லுவோம். சரிங்களா? பழம் தின்றான் அப்படின்னு தான் சொல்லுவோம், சாப்பிட்டான்னு சொல்ல மாட்டோம். கரெக்டாக? ஆன்சர் ஆப்ஷன் பி தான் வந்து சரி. 18வது கேள்வி வந்து பாருங்க, பிழை நீக்கி எழுதுக. சிங்கக்குட்டியையும் யானை குட்டியையும் பார்த்தேன். சிங்கக்குட்டியையும் யானை குட்டியையும் பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. சரிங்களா? சிங்கம் சின்ன இது குட்டை நம்ம பார்த்துருக்கோம்ல, சிங்கத்தோட குட்டி என்ன சொல்லுவோம்? குட்டின்னா சொல்லுவோம், குருளை அப்படிம்பாங்க. சரிங்களா? சிங்கத்தோட இளமை பேர் என்ன? குருளை. யானையோட இளமை பேர் என்ன? கன்று. கரெக்டா? சிங்க குருளையும் யானை கன்றையும் பார்த்தேன் அப்படின்னு தான் சொல்லுவோம், குட்டின்னு சொல்ல மாட்டோம். கரெக்டா? Answer option A. So இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இளமை பெயர்கள் கண்டிப்பாக நம்ம பார்த்துருக்கோம், விலங்குகளோட இளமை பெயர்கள் பார்த்துருக்கோம், அதை கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. சரிங்களா? சிங்க குருளையும் யானை கன்றையும் பார்த்தேன் தான் சரி.
அடுத்த கேள்வி 19வது கேள்வி. என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசினர். என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசினர் அப்படிங்கிறாங்க. பிழை நீக்கி எழுத சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ என் வீட்டு தோட்டத்தில் இங்கே 3 சொல்லி இன் வந்திருக்கு, வருமா? வராது. அடுத்து வந்து பாருங்க, இங்கே பாருங்கள், ஃபர்ஸ்ட்லேயே வந்து மிஸ்டேக் தெரிஞ்சிருக்கு. ஸோ அதனால் இது வராது. என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள், ஸோ இங்கே லா வந்திருக்கா? ஸோ இது வந்து தவறு. அடுத்து வந்து பாருங்க, இங்கே 3 சொல்லியின் இதுவும் வராது. என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசினர். மலர்கள் மனம் வீசினர். ஸோ இங்கே வந்து பாருங்கள், 2 சொல்லினா இங்கே 3 சொல்லினா கரெக்டாக. மலர்களுக்கு வந்து இந்த லா தான் வரும், நான் வந்து 3 சொல்லினா தான் வரும். இங்கே வந்து 2 சொல்லின்னு வரும் கரெக்டாக. என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசினர் தான் சரி. ஸோ இந்த மாதிரி தான் பிழை நீக்க கொஷின்ஸ் கொடுப்பாங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி தான் வந்து சரி. அடுத்து வந்து பாருங்க 20வது கேள்வி, பொருந்தாத சொல்லை கண்டறிக. ஸோ பொருந்தாத சொல்லை என்னப்பா, 4ல் வந்து ஏதோ ஒன்று தவறாக கொடுத்துருக்காங்க. ஸோ எதுன்னு கண்டுபிடிக்கணுமா? பாருங்க, ஊசல், சிறுபறை, சிற்றில், சிறுதேர். ஸோ இதில் வந்து பொருந்தாத எதுப்பா? பார்த்தாலே தெரியுது ஊசல் தான் கரெக்டாக. ஏன் அப்படின்னா உங்களுக்கு சிற்றில், சிறுபறை, சிறுதேரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆண்பால் பிள்ளை தமிழ் இருக்குல்ல, சொல்ல வர 10 பருவங்கள்ல இருக்குது கரெக்டாக. இது ஒன்று தான் வந்து மாறி இருக்குது. ஸோ அது எந்த பருவத்தில் வரும்னு சொல்லுங்கள் பார்க்கலாம், தெரிஞ்சுவீங்க. ஸோ அடுத்து வந்து பாருங்க 21வது கேள்வி, பொருந்தாத இணையை கண்டறிக. ஏறுகோல் எருது கட்டி சரிதான். ஆதிச்சநல்லூர் அரிக்கமேடு, திருவாரூர் கரிக்கையூர் அப்படிங்கிறாங்க. ஸோ சரியாப்பா இது? இல்லை. பட்டிமன்றம் பட்டி மண்டபம். ஸோ இந்த சரி. அப்போ இது வந்து பொருந்தாதுன்னு ஆப்ஷன் சி தான் வந்து பொருந்தாது. ஏன்னா இந்த இடத்துல வந்து அகழ்வாராய்ச்சி நடக்கலை சரிங்களா. மற்ற எல்லாத்துலேயுமே நடந்திருக்கு. ஸோ அகழ்வாராய்ச்சி திருவாரூர் கரிக்கையூரில் நடக்கலை கரெக்டாக. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பொருந்தாத இணை அப்படின்னா ஏதோ ஒன்று தவறாக கொடுத்தா கேட்பாங்க. ஸோ நல்லா கரெக்டாக யோசிச்சு பார்த்து ஆன்சர் பண்ணுங்கள் சரிங்களா. அடுத்த கேள்வி வந்து பாருங்கள் 22வது கேள்வி, பால் டேஷ் மரபு சொல் கேட்டிருக்காங்க. சரியான மரபு சொல்லை எழுதுக. பால் என்னப்பா பண்ணுவோம்? பால் குடி, பால் உண், பால் பருகு, பால் தின்னவும். ஸோ எப்படி சொல்லுவோம்? பால் பருகு அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆப்ஷன் சி பால் பருகுன்னு தான் சொல்லுவோம். அடுத்து வந்து பாருங்க 23வது கேள்வி, எதிர்ச்சொல் தருக. தொன்மை. தொன்மைனா என்னப்பா? ஸோ தொன்மைனா பழமைன்னு வரும் சரியா. தொன்மைனா என்ன? பழமை. பழமைக்கு எதிர்ச்சொல் என்ன? புதுமை தானே வரும் கரெக்டுங்களா. ஆப்ஷன் ஏ புதுமை. 24வது கேள்வி, பொருந்தாத இணையை காண்க. ஸோ இந்த பொருந்தாத இணை நீங்கள் சொல்லுங்கப்பா பார்க்கலாம். கடும்பு சுற்றம் சரிதான். ஆரி அருமை சரிதான். அல்கினா என்ன? தங்கி சரிதான். இரடினா சோறுங்கிறாங்க சரியாப்பா. இரடினா என்ன? சோறா வரும் இல்லைன்னா ஸோ தவறு. ஸோ இது வந்து பொருந்தாமல் இருக்க ஆப்ஷன் டி தான் வந்து தவறாக கொடுத்துருக்காங்க கரெக்டாக. அடுத்து 25வது கேள்வி, ஐயம் என்பதன் எதிர்ச்சொல் என்ன? ஐயம் என்பதன் எதிர்ச்சொல் என்னப்பா? ஐயம்னா பயம், அதுக்கு ஆப்போசிட் என்ன வரும்? தெளிவு. ஆப்ஷன் ஏ தெளிவு தான் சரி. 26 செத்திறந்த. செத்திறந்த எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது எதுப்பா?
செத்திறந்தன்னா பிரித்தெழுத கிடைப்பது செத்து கூட்டல் இறந்த. ஆப்ஷன் பி செத்து கூட்டல் இறந்த. 6லேருந்து 12th வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, எதிர்ச்சொற்கள், சொல்லும் பொருளும், கலைச்சொற்கள் இதெல்லாம் கண்டிப்பாக படிக்கணும். நம்ம பிடிஎஃப் நோட்ஸ் வந்து கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தோம். ஸோ அது எப்படி இருக்கும் அப்படின்னா நியூ அண்ட் ஓல்டு புக்கில் இருக்கிற பிரித்தெழுதுக அப்படின்னா 6லேருந்து 12th வரைக்கும் தனியாக கொடுத்துருவோம். கலைச்சொற்கள்னா 6லேருந்து 12th வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தனித்தனியாக கொடுத்துருவோம். நம்ம புக்கில் வந்து ஒவ்வொரு இயல் வைஸ் நம்ம படிக்கிறதுக்கு மொத்தமாக படிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? Revision க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டு வாங்கிக்கலாம். வெறும் 400 ருபீஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? அடுத்து வந்து 27வது கேள்வி வந்து பாருங்கள். சேர்த்தெழுதுதல். காடு கூட்டல் ஆறு. காடு கூட்டல் ஆறு என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் காட்டாறு. ஆப்ஷன் ஏ காட்டாறு தான் சரி. அடுத்த கேள்வி வந்து பாருங்க. 28வது கேள்வி. சரியான நிறுத்தற்குறிகள் அமைந்த தொடரை காண்க. சரியான நிறுத்தற்குறிகள் அமைந்த தொடரை காண்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 1லேருந்து 2 கொஷின்ஸ் கண்டிப்பாக வரும்பா. பாருங்க, குழந்தை நிலவை பார்த்து நிலா நிலா ஓடிவா என்று பாடியது. ஸோ இதுதான் வந்து தொடர். இதில் வந்து சரியான நிறுத்தற்குறி எப்படிப்பா போடுவோம்? பாருங்க, குழந்தை நிலாவை பார்த்து நிலா நிலா ஓடிவா அப்படின்னு ஆச்சரியக்குறி வராது. ஆச்சரியக்குறினாலே வராது இந்த இடத்துல. எப்படி சொல்லுவேன்னா, குழந்தை நிலாவை பார்த்து கமா நிலா நிலா ஓடிவா என்று பாடியது. புல் ஸ்டாப். கரெக்டா? ஆன்சர் ஆப்ஷன் டி தான்ப்பா சரி. கொஞ்சம் யோசிச்சு ஆன்சர் பண்ணுங்க இந்த மாதிரி கொஷின்ஸ்க்கெல்லாம். 29வது கேள்வி. பொருத்தமான நிறுத்தற்குறிகள் அமைந்த தொடரை காண்க. ஏவல், வேண்டுதல், வாழ்த்துதல், வைதல் ஆகிய பொருள்களில் வரும் தொடர் விளைவு தொடர் ஆகும். ஸோ டெஃபினிஷன் கொடுத்துருக்காங்க. ஏவல், வேண்டுதல், வாழ்த்துதல், வைதல் ஆகிய பொருள்களில் வரும் தொடர் விளைவு தொடர் ஆகும். ஸோ இது எப்படி எழுதுவோம்? ஏவல் கமா வேண்டுதல் கமா வரும், இங்கே வரல. ஸோ இது வந்து தவறு. ஏவல் கமா வேண்டுதல் இங்கே கமாலாம் வரணும், இதுவும் தவறு. இங்கே பாருங்கள், ஏவல் கமா வேண்டுதல் கமா வாழ்த்துதல் கமா வைதல் ஆகிய பொருள்களில் வரும் தொடர் விளைவு தொடர் ஆகும். புல் ஸ்டாப். கரெக்டா? சரிங்களா? கமா வருமல்ல அடுத்தடுத்து வரும்போது, இங்கெல்லாம் வரல. ஆன்சர் ஆப்ஷன் சிப்பா. ஆப்ஷன் சி தான் வந்து சரி. 30வது கேள்வி. சரியான நிறுத்தற்குறிகள் அமைந்த தொடரை காண்க. சிகாமணிதான் எடுத்திருப்பான் என்பது பெரும்பாலானோர் கருத்து. சரிங்களா? சிகாமணிதான் எடுத்திருப்பான் என்பது பெரும்பாலானோரின் கருத்து. எப்படி எழுதுவோம்? சிகாமணிதான் எடுத்திருப்பான் கரெக்டா என்பது பெரும்பாலானோரின் கருத்து. புல் ஸ்டாப். கரெக்டுங்களா? ஆப்ஷன் பி தான் வந்து சரி. அடுத்த கேள்வி வந்து பாருங்க, 31வது கேள்வி. ஊர் பெயர்களின் மருவு பெயரை கண்டறிக. ஸோ இந்த மருவு பெயர் கொஷின்ஸ் வந்து ஒரு 3 to 4 questions வந்து கண்டிப்பாக வரும், பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம வந்து பிடிஎஃப் நோட்ஸில் ஒரு 78 ஊர் பெயர்கள் கொடுத்துருப்போம் டீட்டெயிலாக. சரிங்களா? அது எல்லாமே பார்த்துங்க. ப்ரீவியஸில் கேட்ட கொஷின்ஸ் தான் ரிப்பீட்டாக கேட்குறாங்க. அது மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அந்த புதுவை, புதுகை, ஸோ உதகமண்டலம், அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா கோவை, அந்த மாதிரி ஊர்கள் தான் வந்து ரிப்பீட்டாக கேட்டுட்டு இருக்காங்க. சரிங்களா? உதகமண்டலம். உதகமண்டலம் அப்படிங்கிறது ஊரோட மருவு பெயர் என்னப்பா சொல்லுவோம்? உதகை. ஆப்ஷன் பி உதகை தான் சரி. அடுத்து வந்து பாருங்கள், 32 ஊர் பெயரின் மருவு பெயர்கள். நாகப்பட்டினம். நாகப்பட்டினம் என்னப்பா சொல்லுவோம்? நாகப்பட்டினத்தோட மருவு பேர் என்ன? நாகை. ஆப்ஷன் பி நாகை தான் வரும்.
33வது கேள்வி, ஊர் பெயரின் மருவு பெயரை காண்க. கீழ்கண்டவற்றில் புதுச்சேரியின் மருவு பெயர் என்னப்பா? புதுச்சேரி, புதுக்கோட்டை. ஸோ இதை ரொம்ப ரிப்பீட்டாக கும்பகோணம், சிதம்பரம், ஸோ அந்த மாதிரி ஊர்கள்லாம். சரிங்களா? புதுச்சேரியோட மருவு பெயர் என்ன? புதுவை. புதுவை, புதுகை மாற்றி மாற்றி கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. புதுச்சேரிக்கு வந்து புதுவை தான் வரும், புதுக்கோட்டைக்கு தான் புதுகைக்கு வரும். சரிங்களா? 34வது கேள்வி, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிதல். சந்தோஷம். சந்தோஷங்கிறது பிறமொழி சொற்கள், அதுக்கு இணையான தமிழ் சொல் என்னப்பா வரும்? சந்தோஷம்னா என்ன? மகிழ்ச்சி. ஆப்ஷன் சி மகிழ்ச்சி தான் சரி. 35வது கேள்வி, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. எக்ஸ்பிரிமெண்ட். எக்ஸ்பிரிமெண்ட்னா என்னப்பா சொல்லுவோம்? நம்ம சயின்ஸ் லேப்லாம் பண்ணுவோம்ல, எக்ஸ்பிரிமெண்ட் அப்படின்னா என்ன? சோதனை, பரிசோதனை, ஆய்தல், ஆய்வகம். எக்ஸ்பிரிமெண்ட்னா என்ன? சோதனை. ஆப்ஷன் ஏ சோதனை தான் சரி. 36 பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை காண்க. தொங்கான். தொங்கான்னா என்னப்பா? தொங்கான் அப்படின்னா கப்பல். சரிங்களா? தொங்கானோட இன்னொரு பெயர் என்ன? கப்பல் தான். 37வது கேள்வி, எழுது. எழுது என்னும் வேர்ச்சொல்லின் வினை முற்று என்னப்பா? இந்த வேர்ச்சொல் வினை முற்று கண்டிப்பாக கேட்பாங்க. ஒரு மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 to 8 questions வந்து ரிப்பீட்டாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. எழுது என்னும் வேர்ச்சொல்லின் வினை முற்று என்ன வரும்? முற்று எழுதினால். ஆப்ஷன் சி எழுதினால் தான் வரும். சரிங்களா? எழுதுதல் வராது, எழுதுதல் வந்து தொழிற்பெயரில் வரும். அடுத்து வந்து பாருங்க 38வது கேள்வி, உனக்கு பாடத் தெரியுமா என்ற வினாவிற்கு ஆடத் தெரியும் என பதில் கூறுவது எவ்வகை விடைன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? உனக்கு பாடத் தெரியுமா என்ற வினாவிற்கு ஆடத் தெரியும் என பதில் கூறுவது இனமொழி விடை. ஸோ அதுக்கு வந்து கேள்விக்கு விடை வந்து இனமாக இருக்கணும். சரிங்களா? ஸோ வந்து என்ன சொல்லுவோம்? உனக்கு கவிதை எழுத தெரியுமா? எனக்கு கட்டுரை எழுத தெரியும். கவிதை தெரியாது, கட்டுரை எழுத தெரியும். ஸோ அந்த மாதிரி வந்து கேட்குற கேள்விக்கு வந்து இனமாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இனமொழி விடைன்னு சொல்லுவோம். சரிங்களா? ஆன்சர் ஆப்ஷன் டி தான் வந்து சரி. அடுத்த கேள்வி வந்து பாருங்கள். ஸோ இதில் வந்து விடை வகைகள் வந்து எல்லாமே பார்த்துக்கோங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஏவல் விடை அதிகமாக கேட்குறாங்க, உற்றது உரைத்தல், அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ இனமொழி விடையும் வந்து அதிகமாக ரிப்பீட் ஆகிறது தான். சரிங்களா? அடுத்து 39 விடை வகையை கண்டறிக. நீ விளையாடவில்லையா, நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று கூறுவது. நீ கேட்குற கேள்வி என்ன? நீ விளையாடவில்லை என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா ஊறுவது கூறல். ஆப்ஷன் சி ஊறுவது கூறல் விடை. 40வது கேள்வி வந்து பாருங்க, அலுவல் சார்ந்த கலைச்சொற்கள் கொடுத்துருக்காங்க. டிகிரினா என்னப்பா? டிகிரினா என்ன? பட்டயம், சட்ட ஆணை, செப்பேடு, பட்டம். டிகிரினா என்னப்பா தான் கலைச்சொல்ல பட்டம். ஆப்ஷன் டி பட்டம் தான் சரி. அலுவல் சார்ந்த கலைச்சொல் வந்து பாருங்க 41 வாலண்டியர். வாலண்டியர்னா என்னப்பா? வாலண்டியர்னா என்ன? தன்னார்வலர். ஆப்ஷன் சி தன்னார்வலர் தான் சரி. சரிங்களா? ட்ரஸ்ட்டுன்னு அறக்கட்டளை. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் தனித்தனியாக பார்த்துக்கோங்க. நம்ம ஃபுல் நோட்ஸில் வந்து டீட்டெயிலாக நாங்கள் கொடுத்துருக்கோம் தனித்தனியாக. அடுத்து வந்து பாருங்கள் 42 அலுவல் சார்ந்த கலைச்சொற்களை கண்டறிந்து எழுதுக. ஃபைல். ஃபைல்னா என்னப்பா? ஃபைல் என்ன? மை பொதி, மடிப்புத்தாள், இழுவை முத்திரை, கோப்பு.
ஃபைல்னா என்ன? கோப்பு. ஆப்ஷன் டி கோப்பு தான் சரி. அடுத்து வந்து பாருங்கள் 43வது கேள்வி, கலை சொற்களுக்கிணையான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. இன்ஃப்ராட் ரேஸ்னா என்னப்பா? இன்ஃப்ரா ரேஸ்னா என்ன? விண்வெளி கதிர்கள், புற சிவப்பு கதிர்கள், புற ஊதா கதிர்கள், அகச்சிவப்பு கதிர்கள். இன்ஃப்ரா ரேஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அகச்சிவப்பு கதிர்கள். ஆப்ஷன் டி தான் வந்து சரி. 44 உவமை கூறும் பொருள்கள். ஸோ இதுவுமே ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஸோ இன்றைக்கான டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உவமை கூறும் பொருள்கள் வந்து ப்ரீவியஸில் கேட்ட எல்லாத்தையும் சேர்த்து இந்த ஒரு வீடியோவில் நம்ம கொடுப்போம், சரிங்களா? ஸோ இதுக்கு அடுத்து வர டெஸ்ட்டில் ஸோ அதை மட்டும் பார்த்தீங்கன்னா போது ப்ரீவியஸில் எந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்டிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம New syllabus wise ஒவ்வொரு டாப்பிக்காக ப்ரீவியஸ் கொஷின் அண்ட் ஆன்சர்ஸும் நம்ம Revision பண்ணுறோம். அதையும் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கான டெஸ்ட் வந்து உவமை கூறும் பொருள் தான். உள்ளங்கை நெல்லிக்கனி போல, உள்ளங்கை நெல்லிக்கனி போல உவமை கூறும் பொருள் கேட்டிருக்காங்க. ஸோ என்னப்பா அப்படின்னா உள்ளங்கை வந்து நெல்லிக்கனி போல அப்படின்னா தெளிவு. ஆப்ஷன் ஏ தெளிவு. அடுத்து 45 உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். உடலும் உயிரும் போல, உடலும் உயிரும் போல. ஸோ என்னப்பா? வேற்றுமை, ஒற்றுமை, நம்பிக்கை, உண்மை. உடலும் உயிரும் எப்படி இருக்கும்? ஒற்றுமையாக இருக்கும். ஆப்ஷன் பி ஒற்றுமை. 46வது கேள்வி, உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள் தாமரை இலை நீர் போல, தாமரை இலை நீர் போல. ஸோ தாமரை இலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலே நீர் இருந்தால் எப்படி இருக்கும்? பட்டும் படாமல் இருக்கும், கரெக்டாக? ஸோ நீருக்கும் இலைக்கும் வந்து சம்மந்தம் இல்லாமல் தனியாக பபுள்ஸ் அப்படியே இருக்கும்ல. எப்படி சொல்லுவேன்னா ஒட்டாமலும் ஒதுங்காமலும் இருத்தல். ஆப்ஷன் டி ஒட்டாமலும் ஒதுங்காமலும் இருத்தல். 47 எவ்வகை வாக்கியம் என கண்டெடுத்தெழுதல். தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினைன்னு கொடுத்துருக்கான். ஆனால் கேள்வி என்ன? தன்வினை தொடரை கண்டறிக. ஸோ 4ல் வந்து எது வந்து தன்வினை தொடர்னு கேட்டிருக்காங்க. அவனை திருந்த செய்தான், அவன் திருந்தினான், பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார், அப்பா சொன்னார். ஏன்னா தன்வினை தொடர் எதுப்பா? அவன் திருந்தினான் அப்படிங்கிறதா தன்வினை தொடர். அடுத்து வந்து பாருங்க 48 தன்வினை தொடரை கண்டறிக. பந்து உருட்டியது, பந்து உருண்டது, பந்து உருட்ட வைத்தான், உருட்டிய பந்து. ஸோ நாலுமே கொடுத்துருக்காங்க, கரெக்டாக? ஸோ இதில் வந்து எதுப்பா தன்வினை? பந்து உருண்டது தான் தன்வினை, சரிங்களா? 49வது கேள்வி வந்து பாருங்க, ஓவியம் குமரனால் வரையப்பட்டது. எவ்வகை வாக்கியம் என்ன கண்டறிக. ஓவியம் குமரனால் வரையப்பட்டது, சரிங்களா? குமரனால் வரையப்பட்டது, கரெக்டா? ஆன்சர் வந்து செய்யப்பாட்டு வினை செஞ்சிருச்சாங்க, சரிங்களா? ஓவியம் வந்து வரைஞ்சிட்டாங்க, குமரனால் வரையப்பட்டது. ஸோ செய்யப்பாட்டு வினை. லாஸ்ட் ஒன் வந்து பாருங்க, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. துவ்வாமை என்னும் சொல்லின் பொருள் வறுமைன்னு சொல்லியிருக்காங்க. விடை வந்து என்ன? துவ்வாமை என்னும் சொல்லின் பொருள் வறுமைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கேற்ற வினா தான் கேட்குறாங்க, கரெக்டா? ஸோ எப்படிப்பா சொல்லுவோம்?
துவ்வாமை என்னும் சொல் குறித்து எழுதுக. துவ்வாமை என்பதன் பொருள் சேராமை என்பது சரியா? துவ்வாமை என்பது என்னும் சொல்லின் பொருள் யாது? துவ்வாமை எதனால் வரும்? கேள்வி என்ன? சரி, விடை என்ன? துவ்வாமை என்னும் சொல்லின் பொருள் வறுமைன்னு கொடுத்துருக்காங்க. கரெக்டா? அப்போ கொஷின் என்ன கேட்கலாம்? ஆப்ஷன் சி, துவ்வாமை என்னும் சொல்லின் பொருள் யாது, என்ன? ஸோ அந்த மாதிரி கேட்கலாம். கரெக்டா? துவ்வாமை என்னும் சொல்லின் பொருள் என்ன அப்படின்னா வறுமை. கரெக்டுங்களா? ஸோ சரியா? ஸோ இன்றைக்கான 50 வினாக்கள் வந்து பார்த்துட்டோம். இந்த 50 வினாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கொஷின்ஸ்க்கு வந்து கரெக்டாக உங்களால் ஆன்சர் பண்ண முடிஞ்சுதுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கான கொஷினும் வந்து நான் கமெண்ட் பண்ணியிருக்கேன் கலைச்சொற்கள். ஸோ அதுக்கான ஆன்சரும் வந்து நீங்கள் சொல்லணும். சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கூட கமெண்ட் பண்ணுங்கள், பார்த்துக்கலாம். ஸோ இன்றைக்கான டெஸ்ட் இது மட்டும் இல்லாமல் உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளும் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸில் கேட்ட கொஷின்ஸ் வந்து ஈவினிங் வந்து நம்ம டெஸ்ட்டு ரைட் பண்ணுவோம். ஸோ அதையும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு டாபிக் வைஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினும் நம்ம Revision பண்ணுறோம். தமிழ் மட்டும் கிடையாது, ஜிஎஸும் சேர்த்து தான் நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் வந்து டீட்டெயிலாக வீடியோஸ் கொடுத்துருக்கோம், பார்த்துக்கோங்க. study material pdf பற்றி நான் சொல்லியிருந்தேன். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் நாங்கள் கொடுத்துருக்கோம், நீங்கள் பார்த்துட்டு வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.